ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவு கொஞ்சம் மொக்கையாக முடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. படம் எப்படிப்பா இருக்கு?
நான் இது பார்க்கறதுக்கு வீட்லேயே இருந்துடலாம்னா, இல்லை பக்கத்தில் 4 தேட்டர் இருக்குது, வேறு படம் பார்க்கலாம்.
ஏன்ப்பா என்ன சொல்கிற, என்னாச்சு?
இல்லை, இது படம் ரெண்டு படத்தை சேர்த்து வைத்த மாதிரி இருக்குது. இப்போ போயிட்டே இருக்குது படம். என்ன ஒரே ஒரு குறை, ரெண்டு பாட்டு வந்துச்சு, அந்த இன்னொரு பாட்டு வரல. அதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் காசி தேட்டர் தான் வந்திருக்கோம். தேவரா படம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருக்கு, இப்போ செகண்ட் ஹாஃபும் முடிய போகுது இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில். படம் எப்படி இருக்குன்னு கேட்டு மக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
இது வரைக்கும் நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியும்.
என்ன சப்ஜெக்ட்னா?
ஒரே கடல் கொள்ளை அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. அது ஃபுல் படம் பார்த்தா தான் தெரியும். பாதி படம் பார்த்துருக்கேன், இப்போ போய் பாதி படம் பார்ப்போம்.
சரி
சரி.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்குண்ணா. செலவு பண்ணி நல்லா எடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டு படம் தானே பார்த்துருக்கோம். இன்னும் செகண்ட் பார்ட் பார்த்தா தெரியும், நல்லாயிருக்கும்.
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம்ண்ணா. ஓகே. ஆ, படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல படம்?
படம் நல்லா இருக்கு. ஃபைட்லாம் அருமையாக இருக்குது. படத்தில் நல்லா இருக்குண்ணா. ஓகே.
சூப்பரா படம் சூப்பரா இருக்குண்ணே. வெயிட்டா வெயிட்டா தெறிக்க விட்றாங்க படத்தை. படம் வெயிட்டா இருக்குண்ணே. ஃபைட் சீன்லாம் பயங்கரமா இருக்கு.
நல்லா இருக்கா படம்?
நல்லா சூப்பரா இருக்குண்ணே படம். ஆ,
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் தான் இப்போ முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. என்டிஆர் நல்லா தான் ஆக்டிங் பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன கான்செப்ட் அப்படின்றது ஃபுல்லாக இன்னும் ரிவ்யூ பண்ணல, இன்னும் ரிவீல் பண்ணல. சரி, படம் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி.
சரி.
10க்கு எத்தனை கொடுப்பீங்க மார்க்?
இல்லை, ஃபஸ்ட் ஹாஃப் தான் முடிஞ்சிருக்கு. அதுக்கு ஒரு 10க்கு ஒரு 7.5 கொடுக்கலாம்.
சரி.
சரி.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா? படம்
நல்லா இருக்குண்ணா. படம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
நான் எதிர்பார்த்தோட நல்லா இருக்குது.
எதிர்பார்த்ததோட
நல்லா இருக்குது. ஆமாம், சும்மா வந்தேன். ஆனால் படம் பார்க்குறது அருமையாக இருக்குது. ஆமாம்.
சரி.
சரி.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா ஃபேமிலியோட பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன சப்ஜெக்ட்
ஆ, சும்மா ஸ்மக்லிங் தான், ஸ்மக்லிங் தான். அதாவது ஹீரோ தடுக்கிறாரு, அவ்வளோதான் கதை. நல்லா இருக்குது, ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா பார்க்கலாம்.
நல்லா இருக்காங்க.
ஆ, நல்லா இருக்கு, நல்ல படம், நல்லா இருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப் தானே போயிருக்கு, இன்னும் பாதி பார்த்தா தான் தெரியும்.
சரி.
ஓகே.
படம் என்ன சப்ஜெக்ட்?
ஒரு ஊர்லேருந்து எல்லாரையும் கொலை பண்ணுறது தானே. ம், படம் ஃபைட் சீன்லாம் சூப்பராக இருக்குண்ணா.
ஃபைட்லாம்
ஆ.
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஃபைட் சீன் ஆனால் பயங்கரமாக இருக்கு. ஃபைட் சீன் தான் பயங்கரமாக இருக்கு.
தப்பு பண்ணுறவங்களெல்லாம் தண்டிக்கிறாங்க, தப்பு பண்ணுறவங்களாம் தண்டிக்கிறாங்க, அதான் படமே.
படம் சூப்பராக இருக்கு. படம் சூப்பராக இருக்கு. நல்லா இருக்குண்ணா படம்.
நல்லா இருக்கு படம். படம் நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
ஆ.
எந்த சப்ஜெக்ட்?
ஆ ஆ சூப்பராக இருக்குண்ணா. ஆ சூப்பராக இருக்கு. ஆ ஃபைட் சீன்
நல்லா இருக்கு.
என்ன எப்படி இருக்கு படம்? என்ன சப்ஜெக்ட்?
KGF மாதிரி இருக்கு. KGF மாதிரி இருக்கு. ஆ அதுக்கே டஃப்.
பங்கமாக இருக்குண்ணா படம், பங்கமாக இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ஆ.
என்ன சப்ஜெக்ட்?
நான் புரியலண்ணா.
என்ன சப்ஜெக்ட்?
புரி
மாதிரி இருக்கு? KGF மாதிரி இருக்கு, எப்படி இருக்கு?
ஓரளவு இருக்கு, KGF மாதிரி இருக்கு.
KGF.
ஆ.
சரி. படம் எப்படி இருக்கு?
படம் பார்க்கலாம், ஒரு நல்லா இருக்கு.
எந்த மாதிரி சப்ஜெக்ட்?
கடலோர சப்ஜெக்ட்டு, கொள்ளையர்கள், பழைய ஆங்கில கொள்ளையர் கூட்டத்தெலாம் கேட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு படம், பார்க்கலாம் ஒரு வாட்டி. ஃபேமிலியோட பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம் ஃபேமிலியோட. KGF மாதிரின்னு சொல்ல முடியாது, இந்த கொள்ளை கூட்டம் சம்மந்தப்பட்டது தான். நல்லா தான் இருக்குது படம், பார்க்கலாம் ஒரு வாட்டி. நான் படம் நல்லா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கலாம் ஒரு வாட்டி.
ஒரு ஆக்ஷன் தான் நல்லா இருந்துச்சு படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. கிளைமேக்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவு கொஞ்சம் மொக்கையாக முடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது.
ஒரு பாட்டு ஒன்றுண்ணே, 4 பேர்ண்ணே கண்ணை மூடலைண்ணே, சிமிட்டாமல் பார்க்குறாங்கண்ணா. படம் சூப்பர்ண்ணே. ஆனால் அந்த பாட்டுக்கு இந்த பையன் இருக்கான் பாருங்க, காட்டுங்க மறக்காமல். கண்ணை மூடாமல் சிமிட்டாமல் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கான்.
படம் நல்லா இருக்கா?
படம் நல்லா இருக்குண்ணே.
சரி.
படம் நல்லா இருக்குங்க, பார்க்கலாம். பார்க்கலாம், பிரமாதமாக எடுத்திருக்காங்க. சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப பிரமாதம், வேறு லெவல், ஃபென்டாஸ்டிக். ஒளிப்பதிவு பிரமாதம், மியூசிக் பின்னி எடுத்துட்டாப்புல, பிஜிஎம்லாம் அட்டகாசமாக இருக்குது, பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து முழுக்க முழுக்க சூப்பராக இருக்குது, ஃபுல்லாக ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான். செகண்ட் ஹாஃபும் சூப்பர் தாங்க, பிரமாதமாக இருக்குது. பிரமாதமாக இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம், என்டர்டெய்னிங்காக இருக்கும், பார்க்கலாம், சூப்பராக இருக்குது. Thank you.
புரியும், செகண்ட் பார்ட் வந்தால் புரியும், அவ்வளோதான்.
சரி. படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
இப்போ ஏன் என்ன எதனால்
அது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா தான் இருக்குது, செகண்ட் ஹாஃப் தான் நல்லா இருக்குது. ஆனால் லாஸ்ட்டில் எண்டில் பார்ட் 2 வந்தாலும் சேர்த்து சொல்ல வந்து
படம் எப்படி?
நல்லா தான் இருக்குது படம், ஒன்றும் பிரச்சனை தாராளமாக பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா தான் இருக்குது, ரெண்டுமே நல்லா தான் இருக்குது.
KGF மாதிரி இருக்குங்கிறாங்க.
பரவாயில்ல படம், பரவாயில்லாம் சொல்ல நல்லா இருக்குது, தாராளமாக பார்க்கலாம், யார் வேணாலும் பார்க்கலாம்.
பார்க்கலாம், சரி. படம் எப்படிப்பா இருக்கு?
நான் இது பார்க்கறதுக்கு வீட்லேயே இருந்துடானா, இல்லை பக்கத்தில் 4 தேட்டர் இருக்குது, வேறு படம் பார்க்கலாம்.
ஏன்ப்பா என்ன சொல்கிற, என்னாச்சு?
இல்லை, இது படம் 2 படத்தை சேர்த்து எடுத்த மாதிரி இருக்குது. இப்போ போயிட்டே இருக்குது படம். என்ன ஒரே ஒரு குறை, 2 பாட்டு வந்துச்சு, அந்த இன்னொரு பாட்டு வரல, அதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு போகிறோம். அதான், வேறு எதுவும் இல்லை.
சரி.
வன்முறை தான், வன்முறை திருடர்கள் எப்படி இது பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்லாயிருக்கும் பார்க்க.
தம்பி படம் எப்படி?
படம் நல்லா இருக்குண்ணா.